அனைவருக்கும் இனிய காலை வணக்கம். இன்றைய நாள் இனிதாய் அமைய அனைவருக்கும் வாழ்த்துக்கள். இந்த பதிவில் பஞ்சாங்கம் மற்றும் ராசி பலன் பார்க்க போகிறோம். அதுக்கு முன்னாடி இந்த சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு நிறைய ஷேர் பண்ணுங்கள். ஏன்னா அடுத்தடுத்து இன்றைக்கி இல்லைன்னா ரெண்டு நாளில் ஒரு லைவ் போடலான்னு இருக்கேன். அதே மாதிரி ஜூன் மாதம் ஒன்றாம் தேதிக்கும் ஒரு லைவ் போடலான்னு இருக்கேன். அதாவது வாரத்தில் ரெண்டு மூணு நாள் லைவ் வரும். இதை தொடர்ச்சியாக நீங்கள் பார்த்தீங்கன்னா உங்களுக்கும் நல்ல சில பலன்கள் கிடைக்கும். உங்களை சேர்ந்தவங்களுக்கும் நல்ல ஒரு சில நல்ல காரியங்கள் நடக்கிறதுக்கும் வாழ்க்கையை மாற்றி அமைக்கிறதுக்கும் இது உதவியாக இருக்கும். இன்றைக்கி தேதியில் பஞ்சாங்கத்தை எடுத்துக்கிட்டோன்னா தேதி பார்த்திங்கன்னா இருபத்தேழு ஐந்து ரெண்டாயிரத்தி இருபத்தைந்து வைகாசி மாதம் பதிமூணாம் தேதி விஸ்வாவசு வருடம் செவ்வாய்க்கிழமை. திதி பார்த்திங்கன்னா அமாவாசை திதி காலையில் எட்டு முப்பத்தி ரெண்டு வரைக்கும் இருக்குது. இன்றைக்கி முன்னோர்களுக்கு திதி கொடுக்கறதுக்கு நல்லது. அதுக்கு பிறகு மறுநாள் காலையில் ஐந்து மூணு வரைக்கும் பாட்டிமை பிரதம திதி இருக்குது. அதுக்கப்புறம் வளர்ப்பு பிறை துதிய திதி இருக்குது. மூணு திதி இன்றைக்கி நாள் முழுக்க இருபத்தி நாலு மணி நேரத்தில் இருக்குது. நட்சத்திரம் பார்த்திங்கன்னா ரோகிணி நட்சத்திரம் மறுநாள் காலையில் ரெண்டு ஐம்பது வரைக்கும் இருக்குது. அதுக்கு பிறகு மிருகசீஷம் நட்சத்திரம் இருக்குது. ரோகிணி நட்சத்திரம் நல்ல நட்சத்திரம், ஆனால் கிழமையும் திதியும் சரியாக இல்லை. சுபகாரியங்களை செய்யறதுக்கு ஏற்ற நாளாக கிடையாது. யோகம் பார்த்திங்கன்னா அமிர்த யோகம் மறுநாள் காலையில் ரெண்டு ஐம்பது வரைக்கும் இருக்குது. அதுக்கு பிறகு சித்த யோகமாக இருக்குது. செவ்வாய்க்கிழமைங்கிறதுனால முருக வழிபாடு செய்கிறது நல்லது. சூரிய உதயம் காலையில் ஐந்து நாற்பத்தொன்னுக்கும் சூரியன் மறைவு மாலை ஆறு முப்பதுக்கும் இருக்குது. நல்ல நேரம் எடுத்துக்கிட்டிங்கன்னா காலையில் ஏழு பதினைந்து முதல் எட்டு பதினைந்து வரை, மாலை நாலு பதினைந்து முதல் ஐந்து பதினைந்து வரை இருக்குது. கௌரி நல்ல நேரம் பகல் பத்து பதினைந்து முதல் பதினொன்று பதினைந்து வரை இருக்குது. மாலை ஏழு பதினைந்து முதல் எட்டு பதினைந்து வரை இருக்குது. ராகு காலம் எடுத்துக்கிட்டிங்கன்னா மூணு பதினெட்டுலேருந்து நாலு ஐம்பத்தி நாலு வரைக்கும் மாலை இருக்குது. யமகண்டம் ராகு காலத்தில் வந்து பைரவருக்கும் துர்கைக்கும் விளக்கு போடுறது இன்றைக்கி நல்லதாக இருக்கும். செவ்வாய்க்கிழமை நல்ல ஒரு பலன் தரக்கூடிய விஷயமா இருக்கும். யமகண்டம் எடுத்துக்கிட்டிங்கன்னா காலையில் எட்டு ஐம்பத்தி மூணு முதல் பத்து முப்பது வரை இருக்குது. குளிகை பார்த்திங்கன்னா பகல் பன்னெண்டு ஆறு முதல் ஒன்று நாற்பத்தி ரெண்டு வரை இருக்குது. நாள் சாதகமான நாளாக தான் இருக்குது. பெருசாக வந்து நெகட்டிவாக இல்லை. நிறைய ராசிக்கு இன்றைக்கி நல்ல ஆதாயம் தரக்கூடிய ஒரு நாளாக தான் இருக்கும். சுபகாரியங்கள் செய்யறதுக்கும் சுப விஷயங்களில் முடிவெடுக்கிறதுக்கும் தெளிவான மனநிலை இன்றைக்கி நிறைய ராசிக்கு இருக்குது, ஒரு சில ராசிகளை தவிர. ஒற்றை வார்த்தை ராசி பலன் எடுத்துக்கிட்டோன்னா மேஷ ராசிக்கு ஜெயம், ரிஷப ராசிக்கு குழப்பம், மிதுன ராசிக்கு அச்சம், கடக ராசிக்கு சினம், சிம்ம ராசிக்கு வெகுமதி, கன்னி ராசிக்கு விருப்பம், துலாம் ராசிக்கு சுகம், விருச்சிக ராசிக்கு போட்டி, தனுஷ் ராசிக்கு ஆரோக்கியம், மகர ராசிக்கு வெற்றி, கும்ப ராசிக்கு கருணை, மீன ராசிக்கு அன்பு. ஸோ இன்னைக்கு நாள் நல்ல ஒரு பலன் தர விதமாக தான் இருக்குது. இப்போ ராசி பலன் போகிறதுக்கு முன்னாடி மேஷ ராசிக்காரங்க உங்களோட பலனை தெரிஞ்சுக்கிறதுக்கு உங்களோட இந்த சேனலை வந்து சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு ஷேர் பண்ணுங்கள். உங்களுக்கு இன்றைக்கி வந்து கொஞ்சம் குடும்பத்துக்குள்ள மகிழ்ச்சியான நிகழ்ச்சிகள் நடைபெறத்துக்கு வாய்ப்புகள் இருக்குது. இருந்தாலும் செலவுகளும் அதிகமாக தான் இருக்குது. அதுவும் வீண் செலவுகளாக இருக்கிற மாதிரி இருக்குது. கவனம். உங்களை நீங்களே மகிழ்ச்சியாக வச்சுக்கோங்க. எந்த ஒரு விஷயத்துக்கும் பதட்டப்படாதீங்க. பாட்டு கேட்கறது, மனசை அமைதியாக வச்சுக்கிறதுக்கு என்னெல்லாம் முடியுமோ அதை செய்கிறது நல்லது. உங்களோட கோபத்தை, அதாவது பிரச்சனைகள் உங்களை சுற்றி இருக்கிற சூழ்நிலைகளை அடுத்தவங்க மேலே கோபத்தை காட்டாமல் இருக்கிறது நல்லது. உணர்ச்சி வசப்படாமல் நாளை கொண்டு போனீங்கன்னா உங்களுக்கு இன்றைக்கி வெற்றிகள் பல தேடி வரும். தொழில் வியாபாரத்தில் கொஞ்சம் மந்த நிலை இருக்கிற மாதிரி இருக்குது. அதே மாதிரி எதிர்பார்த்த உதவிகள் கொஞ்சம் தடை தாமதத்துக்கு பின்னாடி தான் கிடைக்கும். அதெல்லாம் வச்சுக்கிட்டு மனசை வருத்திக்காமல் நாளை கொண்டு போகிறது நல்லது. வேலை தொழிலை பொறுத்தளவுக்கு கொஞ்சமாக கவன சிதறல் இருக்கிற மாதிரி இருக்குது. மனசை ஒருநிலைப்படுத்தி உங்களோட வேலைகளை பணியாற்றி செய் பணியாற்ற வேண்டியது அவசியமாக இருக்கும். அப்போ தான் நேரத்துக்கு முடிக்க முடியும். பேர் கெடாமல் பார்த்துக்கோங்க. தவறுகள் இல்லாமல் பார்த்துக்கிறது நல்லது. கணவன் மனைவிக்குள்ளே பார்த்தீங்கன்னா கொஞ்சம் மகிழ்ச்சியாக, ஜாலியாக, கேஷுவலாக இருக்க வேண்டியது அவசியமாக இருக்குது. இல்லைன்னா வந்து முடிஞ்ச அளவுக்கு உங்களை நீங்களே சாதாரணமாகவும் தாராளமாகவும் அவங்களுக்கு விட்டு கொடுத்து போகிற மாதிரி இருந்தீங்கன்னா எந்த ஒரு பாதிப்பும் இருக்காது. வீண் பிரச்சனைகளை தவிர்க்க வேண்டியது நல்லது. பண விஷயத்தை பொறுத்த அளவுக்கு செலவுகள் அதிகமாக தான் இருக்குது. உங்களோட செலவுகளை கட்டுப்படுத்த வேண்டியதும் கண்காணிக்க வேண்டியதும் அவசியமாக இருக்குது. தேவையில்லாத செலவுகளை தடுத்தீங்கன்னா சேமிக்கிறதுக்கு நல்லது. இல்லைன்னா வீண் விரயங்கள் ஆக வாய்ப்புகள் இருக்குது. கவனம். ஆரோக்கியத்தை பொறுத்தளவுக்கு பணம் மட்டும்தான் இன்னைக்கு உங்களுக்கு பிரச்சனை. பொறுப்புகள் காரணமாக அதிகமான செலவுகள் இருக்கிறனால மன அழுத்தம் அதிகமாக இருக்குது. தலைவலி ஏற்பட வாய்ப்பு இருக்குது. முடிஞ்ச அளவுக்கு சின்னதாக காயம் ஏற்படாமல் பார்த்துக்கிறது நல்லது. எல்லா விஷயத்துலையும் கொஞ்சம் கவனம். அடுத்த ராசி ரிஷபராசி. சேனல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. உங்களோட ராசி பலனை பொறுத்தளவுக்கு தெளிவான நாள், நல்ல ஒரு சிறப்பான நாளாக தான் உங்களுக்கு அமைய போகுது. பணவரவு நல்லாவே இருக்கும். குடும்பத்தில் மகிழ்ச்சி நிலவக்கூடிய விதமாக தான் இருக்குது. தொழிலில் வியாபாரத்தில் மந்த நிலை நீங்கி கொஞ்சம் தெளிவான சிந்தனைகளோட பயம் இல்லாமல் போல்டாக இன்றைக்கி சில காரியங்களை செய்யறதுக்கு உதவியாக இருக்கும். உறவினர்கள் கொஞ்சம் சாதகமாக இருப்பாங்க. நண்பர்கள் மூலிமா நல்ல செய்திகள், அதாவது மனசுக்கு சந்தோஷத்தை ஏற்படுத்தி கொடுக்குற மாதிரி விஷயங்கள் வரும். ஆரோக்கியத்திலேயும் இருந்த பிரச்சனைகள் குறையிறது, மனக்கவலைகள் குழப்பங்கள் குறையிறதுக்கும் உதவியாக தான் இருக்குது. ஆனால் கொஞ்ச நாளை பொறுமையாக இருந்தீங்கன்னா நல்லது. முக்கியமான முடிவுகளை எதுவும் எடுக்காமல் இருக்கிறது நல்லது. முடிஞ்ச அளவுக்கு உங்களை நீங்களே அமைதியாகவும் மகிழ்ச்சியாகவும் வச்சுக்கிட்டிங்கன்னா நாள் உங்களுக்கு வெற்றியாய் தேடித்தரும். வேலை தொழிலை பொறுத்த அளவுக்கு முடிஞ்ச அளவுக்கு கூட வேலை செய்கிறவங்க மேலதிகாரிகள் கிட்ட விட்டு கொடுத்து போகிறதோ நல்லுறவை பராமரிக்க வேண்டியது அவசியமாக இருக்கும். கொஞ்சம் எந்த ஒரு விஷயத்தையும் வேலைகளில் கவனத்தை திசை திருப்பாமல் உங்களோட வேலைகளை செஞ்சிங்கன்னா எந்த ஒரு பாதிப்பும் இல்லை. கொஞ்சம் பேர் புகழ் எதுவும் எதிர்பார்க்காதீங்க. கடமையை செய்யுங்க. பலனை எதிர்பார்க்காம நாளை கொண்டு போனீங்கன்னா நல்லது.
கணவன் மனைவிக்குள்ளே பார்த்தீங்கன்னா கொஞ்சம் வார்த்தைகளில் கவனம், அதே மாதிரி பேசும்போது அமைதி, கொஞ்சம் கூட வாய்ஸை ரேஸ் பண்ணாதீங்க. வாய்ஸை ரேஸ் பண்ணிங்கன்னா தேவையில்லாத பிரச்சனைகளை சந்திக்கிற மாதிரி இருக்கும். அவங்களுக்கு பிடிச்ச மாதிரி சில விஷயங்களை செஞ்சிங்கன்னா இனிமையாகவே நாளை கொண்டு போக வாய்ப்பு இருக்குது. பண விஷயத்தை பொறுத்தளவுக்கு வரவு இருக்குது, ஆனால் செலவுகள் பார்த்திங்கன்னா அதிகமாக இருக்கிற மாதிரி இருக்குது. பசங்களுக்காக கொஞ்சம் செலவு செய்கிற மாதிரி இருக்குது, அதுவும் அத்தியாவசிய செலவுகள். அதனால் அதை செஞ்சு தான் ஆகணும். முடிஞ்ச அளவுக்கு செலவுகளை கொஞ்சம் கண்ட்ரோல் பண்ணிங்கன்னா போதும். ப கடன் வாங்காமல் பார்த்துக்கிட்டீங்கனாலே போதும். ஆரோக்கியத்தை பொறுத்தளவுக்கு சின்னதாக மன அழுத்தம் தான் இருக்கும். சில அசௌகரியங்களை உணர்ற மாதிரி இருக்குது. மனசை அமைதியாக வச்சுக்க தியானம் மேற்கொள்வது நல்லது. அடுத்த ராசி மிதுன ராசி போகிறதுக்கு முன்னாடி சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. உங்களுக்கு இன்னைக்கு நல்ல ஒரு குடும்பத்தில் ஒற்றுமைகள் இருக்குது, சில வாய்ப்புகளும் இருக்குது. ஆனால் திடீர் செலவுகள் எங்கேருந்து வந்ததுன்னு தெரியாது, சிக்கலை ஏற்படுத்துகிற மாதிரி இருக்கும். நீங்கள் எடுக்கிற முயற்சிகளில் வெற்றி பெற எந்த ஒரு விஷயத்துக்கும் அவசரப்படாதீங்க. சிந்திச்சு செயல்பட்டீங்கன்னா நல்லது. கூட இருக்கிறவங்கள அனுசரித்து போகிறது நல்லது. வேலை தொழிலில் பொறுத்தளவுக்கு போட்டி பொறாமைகள் இருக்குது, அதை குறைக்கிறதுக்கு முயற்சி செய்யுங்க. செலவுகளை கண்காணித்து சிக்கனத்தை கடைப்பிடிச்சிங்கன்னா நல்லது. இல்லைன்னா தேவையில்லாத பண பிரச்சனைகள் ஏற்படும். எந்த ஒரு உங்களை சுற்றி இருக்கிற சூழ்நிலை பார்த்தீங்கன்னா உங்களுக்கு கோபமும் எரிச்சலும் அதிகப்படுற மாதிரி இருக்குது. உணர்ச்சி வசப்பட்ட அணுகுமுறை தேவையே கிடையாது. எல்லா விஷயத்தையும் லேசாக எடுத்துக்கிட்டு நாளை கேஷுவலாக கொண்டு போகிறது நல்லது. ஆன்மீக நாட்டம் நல்லதாக இருக்கும். வேலை தொழிலை பொறுத்தளவுக்கு இன்றைக்கி உங்களோட வேலைகளில் திறமைகள் நிறைய பயன்படுத்த வேண்டியதாக இருக்குது. அப்போ தான் உங்களுக்கு பாராட்டு கிடைக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்கும். உங்ககிட்ட இன்றைக்கி தன்னம்பிக்கையும் உறுதியும் இருந்ததுன்னா நல்ல ஒரு வேலைகளை சரியாக செய்யறதுக்கு உண்டான வாய்ப்புகள் இருக்குது. வேலைகளை ஈஸியாக முடிக்கிறதுக்கும் அமைப்புகள் இருக்கும். முடிஞ்ச அளவுக்கு பிளான் பண்ணி செஞ்சிங்கன்னா நல்லது. கணவன் மனைவிக்குள்ளே பார்த்தீங்கன்னா முடிஞ்சால் இன்னைக்கு கொஞ்சம் கவனமாக இருக்கிறது, பொறுமையாக இருக்கிறது நல்லது. அவங்கள நீங்கள் சிறப்பாக புரிஞ்சிக்க வேண்டியது அவசியமாக இருக்கும். அவர் அவங்க உங்களை புரிஞ்சிக்கிறதுக்கு டைம் கொடுங்க. எந்த ஒரு விஷயத்தையும் நீங்கள் சொல்கிற கருத்தை உடனே அக்செப்ட் பண்ணணும்னு எதிர்பார்க்க வேண்டாம். விட்டு கொடுத்து போகிறது, அனுசரித்து போகிறது நல்லது. பண விஷயத்தை பொறுத்தளவுக்கு வரவு இருக்குது, ஆனால் செலவுகள் பார்த்தீங்கன்னா பொறுப்புகள் காரணமாக ஏகப்பட்ட செலவு இருக்கிற மாதிரி இருக்கும். மண்டையை பிச்சுக்கிற மாதிரி தான் இருக்குது. கையில் இருக்கிற பணம் பத்தலைன்னு வருத்தமும் இருக்கும். கவனமாக பொ பணத்தை கையாளுறது நல்லது. தொலைக்காமல் பார்த்துக்கோங்க. ஆரோக்கியத்தை பொறுத்தளவுக்கு முதுகு வலி ஏற்பட வாய்ப்பு இருக்குது. ஓவர் ப்ரெஷர், ஓவர் ஸ்ட்ரெஸ் குறைங்க, ரிலாக்ஸாக இருங்க. அடுத்த ராசி கடகராசி போகிறதுக்கு முன்னாடி சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. உங்களுக்கு ஏற்றமாக சிறப்பான நாள் செட் வச்சு செய்யக்கூடிய ஒரு நாளாக தான் இருக்கு இருக்கும். உங்களுக்கு ஏற்ற மாதிரி நாளை நீங்களே வடிவை வடிவமைச்சிக்கிறது நல்லது. உங்களை நீங்கள் செய்யக்கூடிய காரியங்கள் எல்லாத்துலேயும் சந்தோஷமும் மனமகிழ்ச்சியும் இருக்கும்.
குடும்பத்தில் சுபகாரியங்கள் கைகூடுறது இன்னமும் திருப்தியை தர மாதிரி இருக்கு. உறவினர்கள் வரி வ வழியில் நல்ல ஒரு அனுகூலம் கிடைக்கும். மனசை சமநிலையோடு இருப்பீங்க. புதிய நண்பர்கள் மற்றும் கூட்டாளிகள் கிடைக்கிறது இன்னமும் சந்தோஷத்தை ஏற்படுத்துகிற மாதிரி இருக்கும். நாள் முழுக்க உங்களுக்கு அதிர்ஷ்டமான சில புதிய வாய்ப்புகளும் உண்டு. வேலை செய்கிறவங்களுக்கு புதிய வேலை வாய்ப்புகள் கிடைக்கும். வியா வியாபாரத்தில் புதிய கூட்டாளிகள் சேர்க்கையால் நல்ல ஒரு முன்னேற்றம் தெரியக்கூடிய நாளாக தான் இருக்குது. கடகராசிக்காரங்களே, இன்னைக்கு உங்களோட நாளை மிஸ் பண்ணாமல் பயன்படுத்திக்க வேண்டியது உங்களோட கையில் இருக்குது. வேலை தொழிலை பொறுத்தளவுக்கு நல்ல ஒரு வளர்ச்சி வேலையில் நல்லாவே தெரியும். தொழிலையும் நல்ல ஒரு முன்னேற்றம் இருக்குது. நல்ல ஒரு லாபமும் இருக்கிற மாதிரி இருக்குது. நீங்கள் செய்கிற வேலைகளில் தொழிலில் நல்ல ஒரு திருப்தியான மனநிலையோடு இருப்பீங்க. புதிய வேலை வாய்ப்புக்கான வாய்ப்புகள் இருக்குது. புதிய ஆர்டர்களும் தொழிலில் கிடைக்கும். எந்த ஒரு வாய்ப்பையும் தவற விடாதீங்க. இந்த நாள் உங்களோட வேலைகளுக்கு தொழிலுக்கு வளர்ச்சியை ஏற்படுத்தி கொடுக்குற மாதிரி இருக்கும். கணவன் மனைவிக்குள்ளே பார்த்தீங்கன்னா நல்ல உறவு, சந்தோஷமான மனநிலை, ரெண்டு பேருக்குள்ளேயும் நல்ல ஒரு புரிதலும் அந்யோன்யமும் இருக்குது. இனிமையான தருணங்களை அனுபவிக்க மாலை நேரத்தில் ஒன்றா வெளியில் போயிட்டு வாங்க. மகிழ்ச்சி தர மாதிரி நாளை கொண்டாடக்கூடிய ஒரு நாளாக தான் இருக்குது. பண விஷயத்தை பொறுத்தளவுக்கு உங்களோட அதிர்ஷ்டத்துக்கும் அதிர்ஷ்டம் நல்லாவே உதவியாக இருக்குது. வளர்ச்சி பண வளர்ச்சிக்கான வாய்ப்புகள் நிறையவும் இருக்குது. எதிர்பாராத பண வரவு இருக்கும். வங்கி இருப்பு அதிகரிக்க வாய்ப்புகள் இருக்குது. மனசும் சந்தோஷமாக இருக்கும். திருப்தியான நாளாக மகிழ்ச்சியோட செலவு செய்கிற நாளாக தான் இருக்குது. ஆரோக்கியத்தை பொறுத்தளவுக்கு உங்களை நீங்களே திடமாக வைத்திருப்பீங்க. உங்ககிட்ட இருக்கிற வலிமை உங்ககிட்ட ஆரோக்கியத்தை சிறப்பாக வைத்திருக்கும். அடுத்த ராசி சிம்ம ராசி போகிறதுக்கு முன்னாடி சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க, ஷேர் பண்ணுங்கள். முதல்ல உங்களுக்கு பொருளாதாரம் சிறப்பாக இருக்கும். என்னன்னு தெரியல, செய்கிற வேலைகள் எல்லாமே உங்களுக்கு சாதகமான பலனை ஏற்படுத்தி கொடுக்குது. குடும்பத்தில் அமைதி நிலவக்கூடிய விஷயம். பசங்க சுறுசுறுப்பாக இருப்பாங்க. சந்தோஷமான தருணங்கள் நிறைய இருக்குது. சொந்த தொழில் செய்கிறவங்களுக்கு நல்ல அனுகூலமான பலன்கள் உண்டு. வேலை செய்கிறவங்களுக்கு நல்ல ஒரு அங்கீகாரம் கிடைக்கிற மாதிரி இருக்கும். கௌரவ பதவிகள் கிடைக்கிற மாதிரி இருக்குது. சிலருக்கு பார்த்தீங்கன்னா புதிய நட்பு வட்டங்கள் ஏற்பட வாய்ப்பு இருக்குது. உங்களோட முயற்சிகளுக்கு எல்லாமே வெற்றி கிடைக்கக்கூடிய ஒரு நாளாக இருக்கும். நீங்கள் செய்கிற சாதாரண செயல்கள் கூட உங்களுக்கே ஒரு மோட்டிவேஷனலாக இருக்கும். அதை நீங்கள் எதையோ பெருசாக சாதித்தது போல உணர்வு உங்களுக்கு நல்லாவே இருக்குது. மனசு நிறைவான நாள், சந்தோஷமாக எல்லா விஷயத்துலையும் ஈடுபடக்கூடிய நாளாக தான் இருக்குது. வேலை தொழிலை பொறுத்தளவுக்கு கொஞ்சம் சவால்கள் இருக்கும். அதெல்லாம் தூக்கி ஓரமாக வச்சுட்டு நேரத்துக்கு நீங்களே சுறுசுறுப்பாக இன்றைக்கி உங்களோட வேலைகளை செய்கிற மாதிரி இருக்குது. அது உங்களோட வேலைகளை நீங்கள் பொறுப்பாக முறையாக திட்டமிட்டு செய்கிறது நல்ல ஒரு நேரத்துக்கு முடிக்கிற மாதிரியும் நல்ல ஒரு முன்னேற்றத்தை ஏற்படுத்தி கொடுக்குற மாதிரி இருக்கும். நிறைவான நாளாக தான் வேலையில் உண்டு. கணவன் மனைவிக்குள்ளே பார்த்தீங்கன்னா நல்ல ஒரு தொடர்பு, கம்யூனிகேஷன் நல்லா இருக்குது. பேசுகிற விதம் இனிமையாக இருக்குது. அது உங்களுக்கும் ரெண்டு பேருக்குள்ளேயும் நல்ல ஒரு மகிழ்ச்சியை ஏற்படுத்தும். நல்ல ஒரு புரிதலை ஏற்படுத்தி கொடுக்கக்கூடிய ஒரு நாளாக இருக்குது. இனிமையான தருணங்களை அனுபவிக்க மனசு விட்டு சில விஷயங்களை பேசலாம். முடிவெடுக்கிறதுக்கும் உகந்த நாளாக தான் இருக்குது.
பண விஷயத்தை பொறுத்தளவுக்கு கணிசமான தொகை நேரத்துக்கு வந்து சேரும். எதிர்பார்த்த விஷயம், அதாவது கடின உழைப்புக்கு ஊக்கத்தொகை இல்லைன்னா போனஸ் கிடைக்க வாய்ப்புகள் இருக்குது. அது சேமிக்கிறதுக்கும் அதிக வாய்ப்பு இருக்குது. ஜாலியாக பணத்தை அதிகமாக சேமிக்கிறவங்க முதலீடு செய்கிறது நல்ல பலனை தரும். ஆரோக்கியத்தை பொறுத்தளவுக்கு உங்ககிட்ட இருக்கிற மகிழ்ச்சி நல்ல ஒரு ஆரோக்கியத்தோடு காணப்படுவீங்க. எந்த ஒரு குறைபாடும் இல்லாத, பிரச்சனை இல்லாத நாள். அடுத்த ராசி கன்னி ராசிக்கு போகிறதுக்கு முன்னாடி சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க, ஷேர் பண்ணுங்கள் உங்கள் நண்பர்களுக்கு. இது உங்களுக்கு எதிர்பாராத செலவுகளை ஏற்படுத்தக்கூடிய நாளாக தான் இருக்குது. பொறுப்புகள் அதிகம். வீட்டுக்குள்ளே நிறைய விஷயங்கள் உங்களை சுற்றி சூழ்நிலைகள் சரியாக இல்லை. கூட இருக்கிறவங்க, வேலை செய்கிறவங்க, வீட்டில் இருக்கிறவங்க எல்லாரையும் அனுசரித்து போகிறது நல்லது. தொழில் விஷயமா இருந்த பிரச்சனைகளை படிப்படியாக குறைக்கிறதுக்கு முயற்சி செய்யுங்க. திட்டமிட்டு செயல்பட வேண்டியது அவசியமாக இருக்கும். பெரிய மனிதர்களோட சந்திப்பு மனசுக்கு மகிழ்ச்சியை தரும். வீட்டுக்கு இல்லைன்னா உங்களுக்கு ஒரு சிலருக்கு புதிய வாய்ப்புகள் தேடி வர வாய்ப்பு இருக்குது. அதையெல்லாம் பயன் பயன்படுத்திக்க வேண்டியது உங்கள் கையில் இருக்குது. நாள் முழுக்க சாந்தமும் அமைதியும் உங்களுக்கு அவசியமாக தேவை. உங்களோட சல சபலங்களை கட்டுப்படுத்த வேண்டியது அவசியம். தேவையில்லாத பிரச்சனையில் சிக்காதீங்க. பணமாக இருக்கட்டும், எந்த ஒரு விஷயமா இருக்கட்டும், சபலம் இல்லாமல் நாளை கொண்டு போங்க. வேலை தொழிலை பொறுத்தளவுக்கு வேலை அதிகமாக தான் இருக்கும். அதனால் நல்ல ஒரு அதிக கவனம் செலுத்த வேண்டியதாக இருக்கும். நேரத்தில் முடிக்க முடியாது. அது கரெக்டாக பிளான் பண்ணி கவனமாக திட்டமிட்டு செஞ்சிங்கன்னா நாளை கொஞ்சம் சாதகமாக கொண்டு போகலாம். தவறுகள் இல்லாமல் பார்த்துக்கங்க. பிரச்சனையில் சிக்காமல் பார்த்துக்கிறது நல்லது. கணவன் மனைவிக்குள்ளே பார்த்தீங்கன்னா தேவையில்லாத பேச்சுக்கள், தேவையில்லாத உணர்ச்சி வசப்படுதல், இது தொ ரெண்டு பேருக்குள்ளேயும் உறவை பிரிக்கிறதுக்கு முயற்சியாக இருக்குது. முடிஞ்ச அளவுக்கு அமைதியாக போங்க, விட்டு கொடுத்து போங்க. எதுவாக இருந்தாலும் அடுத்தவங்களை எதிர்பார்க்காதீங்க. மாறணும்னு நீங்கள் மாறிக்கிறது நல்லது. பண விஷயத்தை பொறுத்தளவுக்கு குடும்பத்துக்கான செலவுகள் அதிகமாக இருக்குது. செய்ய வேண்டிய கட்டாயமும் இருக்குது. பொறுப்புகள் அதிகமாக இருக்கிறனால பணம் அதிகமாக செலவு செய்கிறது வருத்தத்தை ஏற்படுத்துகிற மாதிரி இருக்கும். கையில் இருக்கிற பணம் பத்தாமல் போக வாய்ப்பு இருக்குது. பற்றாக்குறை இருக்கும். கவனம் கவனமாக செலவை கையாள வேண்டியது அவசியம். ஆரோக்கியத்தை பொறுத்தளவுக்கு உங்ககிட்ட இருக்கிற பதட்டம் ஆரோக்கியத்தில் சின்னதாக குறை இருக்கிற மாதிரி இருக்குது. அதே மாதிரி அம்மாவோட ஆரோக்கியத்துக்காக மன பணம் செலவு செய்ய வாய்ப்பு உண்டு. அடுத்த ராசி பார்த்தீங்கன்னா துலாம் ராசிக்கு போகிறதுக்கு சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. நீங்கள் உங்களுக்கு குழப்பமான நாள், எந்த ஒரு விஷயத்திலையும் தெளிவு கிடையாது. பதட்டம் நிறைஞ்ச நாளாக தான் இருக்குது. தேவையில்லாத கோவப்படுவீங்க. சூழ்நிலைகள் எல்லாமே உங்களுக்கு நெகட்டிவாக இருக்கிற மாதிரி இருக்குது. எந்த ஒரு விஷயத்தையும் லேசாக எடுத்துகிட்டு போயிடுங்க. அடுத்தவங்க கிட்ட கடன் வாங்குறதோ கடன் கொடுக்கறதோ செய்யாமல் இருக்கிறது நல்லது. கொடுத்தா வராது, வாங்கினா தர முடியாத சூழ்நிலைகள் இருக்குது. கவனமாக பணத்தை கையாளுங்க. உங்களோட அன்றாட வேலைகளை செய்யறதுக்கு கூட ரொம்பவே கவனம் தேவை. முக்கியமான முடிவுகள் எதுவும் எடுக்காமல் இருக்கிறது நல்லது. ஆன்மீக காரியங்கள் கோயிலுக்கு போயிட்டு வந்தீங்கன்னா நல்ல ஒரு பலன் தரும். குறிப்பாக மூணு நாலரை ராகு காலத்தில் நீங்கள் விளக்கு போட வேண்டியது அவசியமாக இருக்குது துர்கைக்கு. அது கொஞ்சம் மனசுக்கு கொஞ்சம் தெளிவை ஏற்படுத்தி கொடுக்கும். வேலை தொழிலை பொறுத்தளவுக்கு சாதகமான பலன் இல்லை. எந்த ஒரு விஷயமும் முதுகில் குத்துற மாதிரி இருக்குது. சில பிரச்சனைகளை சந்திக்கிற மாதிரி இருக்கும். அதனால நீங்களே குழப்பம் அடைகிற மாதிரி இருக்கீங்க. யாரோ பண்ண தப்புக்கு நீங்கள் பழி சுமக்கிற மாதிரி ஆகும். அதனால் உங்கள் நீங்கள் செய்யக்கூடிய வேலைகளில் கவனமாக நீங்கள் திட்டமிட்டு தவறு இல்லாமல் செய்கிறது நல்லது. கணவன் மனைவிக்குள்ளே பார்த்தீங்கன்னா கொஞ்சம் கோவப்படமோ இல்லைன்னா உணர்ச்சி வசப்படுற நாளாக தான் இருக்குது. ரெண்டு பேரும் மகிழ்ச்சியாக இருக்கணும்னா அதெல்லாம் ஒதுக்கி வச்சுட்டு நாளை கொண்டு போக வேண்டியது அவசியமாக இருக்கும். கவனமாக பொறுமையாக அவங்களுக்கு பிடிச்ச மாதிரி சில விஷயங்களை செய்யுங்க. அவங்களுக்கு பிடிச்ச மாதிரி சில விஷ நாளை கொண்டு போகிறது நல்லது. பண விஷயத்தை பொறுத்தளவுக்கு உங்களோட தேவைகளை பூர்த்தி செய்யறதுக்கு இன்றைக்கி போதுமான பணம் இல்லை. அது கூடுதல் செலவுகள் அதிகமாக இருக்கிற மாதிரி இருக்குது. தேவையில்லாத செலவுகளை கட்டுப்படுத்த வேண்டியது அவசியம். சேமிக்கலைனாலும் பரவாயில்ல, செலவுகளை கண்காணிங்க. ஆரோக்கியத்தை பொறுத்தளவுக்கு சளி, இருமல் போன்ற பிரச்சனைகள் ஏற்பட வாய்ப்பு இருக்குது. குளிர்ச்சியான உணவுகள், குளிர்பானங்கள் சாப்பிடாம இருக்கிறது நல்லது. அடுத்த ராசி விருச்சிக ராசி. சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். அப்போது உங்களோட நாளை பொறுத்தளவுக்கு எந்த இடத்துல இருந்து குதிக்க போகிறீங்கன்னு தெரியல. அந்த அளவுக்கு சந்தோஷமான ஒரு நாளாக தான் இருக்குது. எதிர்பாராத திடீர் பண வரவு இருக்குது. அது நேற்றே வந்திருக்கும், கையில் நல்லாவே இருக்கும். கூட பிறந்தவங்களோட ஒற்றுமை நல்லாவே பலப்படக்கூடிய ஒரு நாளாக இருக்குது. ஈஸியாக உங்களோட வெற்றிகளை அடையலாம். உங்களோட இணக்கமான தொடர்புகள் மூலிமா அடுத்தவங்களை மகிழ்விக்கக்கூடிய ஒரு நாளாக இருக்குது. உங்ககிட்ட இருக்கிற உறுதி உங்களை வந்து வெற்றியோட உச்சத்துக்கு அழைத்து செல்ல வாய்ப்புகள் இருக்குது. எதிர்பார்த்த சலுகைகள் வேலை செய்கிறவங்களுக்கு ஈஸியாக கிடைக்கிற மாதிரி இருக்குது. கடன் பிரச்சனை ஓரளவுக்கு குறையிற மாதிரி இருக்கும். தொழில் வியாபாரத்தில் நல்ல ஒரு முன்னேற்றம் தெரிகிற மாதிரி இருக்குது. புதிய முயற்சிகளில் ஆர்வம் காட்டுவீங்க. எ எதிர்காலத்துக்கு உண்டான முன்னேற்றங்களில் இன்றைக்கி உங்களோட திட்டங்கள் ஈஸியாக செட் ஆகிறதுக்கு வாய்ப்புகள் உண்டு. வேலை தொழிலை பொறுத்தளவுக்கு நீங்கள் மகிழ்ச்சியாக ஆச்சரியங்களை நல்ல ஒரு உங்களுக்கே புதுசாக இருக்கிற மாதிரி இருக்கும். நீங்கள் செய்கிற வேலைகள் உங்களுக்கு ஆச்சரியத்தை ஏற்படுத்தி கொடுக்குற மாதிரி இருக்கும். நீங்கள் செய்கிற காரியங்கள், வேலைகள் எல்லாத்துலேயுமே நீங்களே மகிழ்ச்சியை காண விரும்புகிற மாதிரி இருக்கு. சூழ்நிலைகள் உங்களுக்கு சாதகமாக தான் இருக்குது. எல்லா வேலைகளும் சரியாக நடக்கும். கவலையே பட தேவையில்லை.
கணவன் மனைவிக்குள்ளே பார்த்தீங்கன்னா நல்ல புரிதல், நல்ல அணுகுமுறை. இதுக்கு மேலே என்ன வேணும்? ஜாலியாக நாளை மகிழ்ச்சியாக கொண்டாட வாய்ப்புகள் அதிகம். இனிமையான தருணங்களை அமைக்கிறதுக்கும் அனுபவிக்கிறதுக்கும் நாளை தயார்படுத்திக்கிறது நல்லது. மகிழ்ச்சியாக வெளியில் போயிட்டு வந்தீங்கன்னா ரெண்டு ரெட்டிப்பு சந்தோஷம் ஏற்படும். பண விஷயத்தை பொறுத்தளவுக்கு உங்ககிட்ட இருக்கிற பணமே இன்னைக்கு போதுமானதாக இருக்கும். பயனுள்ள வகையில் வழியில் பணத்தை செலவு செய்வீங்க. நல்ல ஒரு சந்தோஷமாக தெளிவாக பணத்தை கையாளக்கூடிய ஒரு நாளாக தான் இருக்குது. சேமிக்கிறதுக்கு முடிஞ்சால் சேமிக்கிறது நல்லது. ஆரோக்கியத்தை பொறுத்தளவுக்கு நல்ல ஒரு ஆரோக்கியமாக இருப்பீங்க. உங்களோட பாசிட்டிவான அணுகுமுறை மூலிமா எந்த ஒரு ஆரோக்கிய குறைபாடும் இருக்காது. தெளிவான நாளாக மகிழ்ச்சியான நாளாக கொண்டு போக வாய்ப்புண்டு. அடுத்த ராசி தனுசு ராசிக்கு போகிறதுக்கு முன்னாடி சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு இருந்தீங்கன்னா உங்களுக்கு இன்னைக்கு நாளை பொறுத்தளவுக்கு நல்ல ஒரு உற்சாகம் தர நாள். எங்கேருந்து மகிழ்ச்சியாகவே நாளை ஆரம்பிக்கிற மாதிரி இருக்கும். சுற்றிலும் உங்களுக்கு மனசுக்கு சந்தோஷத்தையும் நிம்மதியும் தர மாதிரி சில நிகழ்ச்சிகள் நடைபெற மாதிரி இருக்குது. வீட்டுக்கு தேவையான பொருட்கள் வாங்கி மகிழ்வீங்க. பசங்களோட ஆரோக்கியம் சிறப்பாக இருக்கும். உறவினர்கள் மூலிமா உதவிகள் ஏற்பட வாய்ப்புகள் இருக்குது. தொழில் வியாபாரத்தில் பல போட்டிகளுக்கு இடையே நல்ல ஒரு வெற்றி பெறக்கூடிய ஒரு நாளாக தான் இருக்குது. நாள் முழுக்க உங்களோட நண்பர்கள் கூடயும் கூட்டாளிகள் கூடயும் நம்பிக்கையை வளர்த்துக்கிட்டு சந்தோஷமாக நாளை கொண்டு போக வாய்ப்பு இருக்குது. உங்களுக்கு உங்கள் நீங்கள் இன்னைக்கு மகிழ்ச்சியாக இருக்கிறது கொஞ்சம் சந்தோஷத்தை ஏற்படுத்தி கொடுக்குற மாதிரி இருக்கும். நாள் உங்களுக்கு நல்ல ஒரு முடிவு எடுக்கிறதுக்கும் உகந்த நாளாக தான் இருக்குது. வேலை தொழிலை பொறுத்தளவுக்கு வேலை இல்லை, ப்ரெஷர் இல்லை, எந்த ஒரு வேலையை ஈஸியாக செய்கிற நாள். உங்களோட வெற்றியை மட்டும் குறிக்கோளாக கொண்டு உங்களோட வேலைகளை செய்வீங்க. உங்களுக்கு சாதகமான பலன்கள் நல்லாவே இருக்குது. கரெக்டாக திட்டமிட்டு பிளான் பண்ணி செஞ்சிங்கன்னா எந்த ஒரு பிரச்சனையும் இல்லை. நாள் உங்களுக்கு சாதகமாக அமையும். கணவன் மனைவிக்குள்ளே பார்த்தீங்கன்னா துணைக்கிட்ட நட்பாக நடந்துக்குவீங்க. ரெண்டு பேருக்குள்ளேயும் நல்ல ஒரு புரிதல் அதிகமாகிறதுக்கு வாய்ப்பு இருக்குது. ஒன்றா வெளியில் போகிறதுக்கு உண்டான வாய்ப்புகள் இருக்குது. இனிமையான தருணங்களை அனுபவிக்கவும் அதிக நேரம் துணையோட ஸ்பெண்ட் பண்ணவும் நாள் உங்களுக்கு சாதகமாக தான் இருக்குது. பண விஷயத்தை பொறுத்தளவுக்கு உங்களோட உங்ககிட்ட இருக்கிற பணத்தை வச்சுக்கிட்டு இன்றைக்கி நாள் முழுக்க வசதியாக இருக்க வாய்ப்பு இருக்குது. அதில் வளர்ச்சியும் முன்னேற்றமும் நிறையவே இருக்கும். எந்த ஒரு பிரச்சனையும் இல்லை. பணத்தில் அதிக அளவில் சேமிக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்குது. சந்தோஷமாக சேமிங்க. எந்த பாதிப்பும் இல்லாத நாளாக இருக்குது. ஆரோக்கியத்தை பொறுத்தளவுக்கு உங்ககிட்ட இருக்கிற தைரியமும் உணவும் மன மன உறுதியும் உங்களை ஆரோக்கிய நிலையில் வச்சிருக்கும். பிரச்சனை இல்லாத தெளிவான மனநிலை, சந்தோஷமான நாள். அடுத்த ராசி பார்த்தீங்கன்னா மகர ராசிக்கு போகிறதுக்கு முன்னாடி சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. உங்களுக்கு இன்னைக்கு பொறுத்தளவுக்கு பொறுப்புகள், பதட்டங்கள், குழப்பங்கள் நிறைஞ்ச மாதிரி தான் இருக்குது. அது குடும்பத்திலையா இருக்கட்டும், வே வேலையிலையா இருக்கட்டும், எல்லா இடத்துலையும் பாரமாக இருக்கிற மாதிரி சுமை இருக்குது. தொழில் விஷயமா எடுக்கிற முயற்சிகளுக்கு கூட இருக்கிறவங்க தடைகள் ஏற்படுத்துவாங்க, கவனம். குடும்பத்தில் எதிர்பாராத செலவுகள் ஏற்படும். பெரியவங்களோட ஆதரவு தேவைப்படுது. அவங்கள அனுசரித்து போக வேண்டியது நம் நல்லது. அவங்க மூலியமா புது நம்பிக்கை கிடைக்கக்கூடிய ஒரு நாளாக இருக்கும்.
உங்களுக்கு தேவை பார்த்தீங்கன்னா, இன்னைக்கு தைரியமும் உறுதியும் தேவை. அதே மாதிரி கஷ்டங்களை கடந்து போக நல்ல நாட்கள் வருன்ற நம்பிக்கையோட நாளை கொண்டு போங்க. இன்று அதாவது இதுவும் கடந்து போகுன்றது இன்னைக்கு உங்களோட வாசகமாக இருக்கட்டும். நம்பிக்கை இழந்து விடாதீங்க. பொறுப்பாக சிந்திச்சு நாளை கொண்டு போனீங்கன்னா நல்லது. வேலை தொழிலை பொறுத்தளவுக்கு வேலை அதிகமாக தான் இருக்குது. உங்களோட வேலைகளை முன்னுரிமைப்படுத்தி கரெக்டாக வரிசைப்படுத்தி திட்டமிட்டு செஞ்சிங்கன்னா எந்த ஒரு பிரச்சனையும் இல்லாமல் நேரத்துக்கு முடிக்க முடியும். தவறுகள் இல்லாமல் செய்ய முயற்சி செய்யுங்க. கவனமாக செய்யுங்க. இல்லைன்னா செஞ்ச வேலையை ஒரு முறைக்கு ரெண்டு முறை செய்கிற மாதிரி ஆகும். கணவன் மனைவிக்குள்ளே பார்த்தீங்கன்னா துணையை நீங்கள் இன்றைக்கி நல்லா புரிஞ்சிக்க வேண்டியது அவசியமாக இருக்கும். அவருக்கு துணையாக நீங்கள் நிற்க வேண்டியது அவசியம். அந்த நம்பிக்கை அவங்களுக்கு நீங்கள் கொடுத்தீங்கன்னா நாள் உங்களுக்கு நல்லா போகும். அவங்கள விட்டு கொடுத்தீங்கன்னா தேவையில்லாத பிரச்சனைகளை சந்திக்கிற மாதிரி இருக்குது. பண விஷயத்தை பொறுத்தளவுக்கு எதிர்பாராத செலவுகள், எதிர்பாராத பணம் விரயம், இது ரெண்டும் பணப்பற்றாக்குறை ஏற்படுத்துகிற மாதிரி இருக்குது. அது ரொம்பவே உங்களை வருத்தம் ஏற்படுற மாதிரி இருக்கும். பணத்தை கவனமாக கையாள வேண்டியது அவசியம். ஆரோக்கியத்தை பொறுத்தளவுக்கு கொஞ்சம் டென்ஷன், பதட்டம் இருக்கிறதுனால நரம்பு சம்மந்தப்பட்ட பிரச்சனைகள் ஏற்படலாம். தியானம் மேற்கொள்வது நல்லது. மனசை அமைதியாக வச்சுக்க பாட்டு கேளுங்க, வெளியில் போங்க, தனிமையில் இருக்கிறது நல்லது. அடுத்த ராசி கும்ப ராசிக்கு போகிறதுக்கு முன்னாடி சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. உங்களுக்கு குழப்பமும் கவலையும் நிறைஞ்ச நாள். எல்லா விஷயத்துலையும் தடைகள், என்னடா எரிச்சலான நாளாக இருக்குன்றது உங்களுக்கே புரிகிற மாதிரி இருக்கும். எதிர்பாராத பிரச்சனைகள் ஏற்பட வாய்ப்புகள் இருக்குது. குடும்பத்தில் பசங்களால் தேவையில்லாத செலவுகள் ஏற்பட வாய்ப்பு இருக்குது. வியாபாரத்தில் கூட இருக்கிற கூட்டாளிகளை அனுசரித்து போனீங்கன்னா நல்ல பலன் கிடைக்கும். தெய்வ வழிபாடு செய்கிறது கொஞ்சம் முன்னேற்றத்தை தர மாதிரி இருக்குது. நல்ல பலன் உண்டு, இருந்தாலும் கொஞ்சம் கவனம் பண விஷயத்தில் ரொம்பவே கவனமாக இருக்கிறது நல்லது. நாள் முழுக்க பாசிட்டிவான எண்ணங்களை வளர்த்துக்குங்க. எந்த ஒரு நெகட்டிவான தாட்டோடையும் நாளை கொண்டு போகாதீங்க. அது உங்களை எண்ணம் போல் வாழ்க்கைங்கிற மாதிரி இழுத்துக்கிட்டு போக வாய்ப்பு இருக்குது. நெகட்டிவ் எல்லாம் தொடச்சிட்டு உங்களை நீங்களே பாசிட்டிவாகவும் உற்சாகமாகவும் வச்சுக்கிட்டு நாளை கொண்டு போகிறது நல்லது. வேலை தொழிலை பொறுத்தளவுக்கு உங்ககிட்ட இன்னைக்கு தொழில் சார்ந்த அணுகுமுறை தேவை. அதை மிஸ் பண்ணிங்கன்னா தேவையில்லாத பிரச்சனைகள் ஏற்பட வாய்ப்பு இருக்குது. உங்களோட திறமைக்கு பாராட்டை எதிர்பார்க்காதீங்க. கவனமாக உங்களோட வேலைகளை தவறுகள் இல்லாமல் திட்டமிட்டு செஞ்சிங்கன்னா எந்த ஒரு பிரச்சனையும் இல்லை. நிதானமாக சூழ்நிலைகளை கையாள வேண்டியது அவசியம். கணவன் மனைவிக்குள்ளே பார்த்தீங்கன்னா உங்கள் மனசில் நேர்மறை எண்ணங்கள் இல்லை. அதனால தேவையில்லாத பிரச்சனைகளோ குழப்பங்களோ ஏற்பட வாய்ப்பு இருக்குது.
முடிஞ்ச அளவுக்கு துணை கூட மகிழ்ச்சியாகவும் திருப்தியாகவும் இருக்கிறதுக்கு முயற்சி செய்யுங்க. அவங்களுக்கு சில விஷயங்களை செஞ்சு செஞ்சு நாளை கொஞ்சம் இனிமையாக கொண்டு போக வ முயற்சி செய்கிறது நல்லது. பண விஷயத்தை பொறுத்தளவுக்கு அதிக பணம் சம்பாதிக்கணுன்ற எண்ணம் உங்களுக்கு இருக்குது. ஆனால் தடை ஏற்படுற வாய்ப்பு இருக்குது. முடிஞ்ச அளவுக்கு செலவுகளை கட்டுப்படுத்தணுங்கன்னா நல்லது. தேவையில்லாத கடன் படாமல் பார்த்துக்கிறதோ, பண இழப்பு ஏற்படாமல் பார்த்துக்கிறதோ நல்லது. ஆரோக்கியத்தை பொறுத்தளவுக்கு முதுகு வலி, சளி தொல்லைகள் இருக்க வாய்ப்பு இருக்கும். பிரார்த்தனை செய்கிறது நல்லது. மனசை அமைதியாக வச்சுக்க வேண்டியது அவசியம். அடுத்த ராசி கடைசி ராசி என்ன மீன ராசிக்கு போகிறதுக்கு முன்னாடி நீங்கள் தொடர்ச்சியாக பார்க்குறது இந்த சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிட்டீங்கன்னா எல்லா வகையான வீடியோஸையும் பார்க்கலாம். உங்களுக்கு நல்ல ஒரு உற்சாகம் தரும் நாள். எல்லா விஷயத்துலையும் சாதகமான பலனும் இருக்குது. குடும்பத்தில் ஒற்றுமையும் அமைதியும் நல்லாவே இருக்குது. சுபகாரிய முயற்சிகள் நல்ல ஒரு முன்னேற்றத்தை ஏற்படுத்துகிற மாதிரி இருக்கும். அரசு துறையில் இருக்கிறவங்களுக்கு எதிர்பார்த்த சலுகைகள் கிடைக்கும். ஒரு சிலருக்கு போனஸ் அந்த மாதிரி கிடைக்க வாய்ப்பு இருக்குது. கூட பிறந்தவங்களோட ஒற்றுமை நல்லா இருக்குது. ஆரோக்கியத்தில் நல்ல ஒரு முன்னேற்றம் தெரியக்கூடிய ஒரு நாளாக இருக்கும். உங்களுக்கே நாளை முழுக்க மகிழ்ச்சியாகவும் சிறப்பாகவும் இருக்கிற மாதிரி உணர்வு இருக்குது. உங்களோட செயல்களில் முன்னேற்றத்தை பார்ப்பீங்க. உங்களோட அணுகுமுறையில் நல்ல ஒரு கவனத்தோட எல்லாரையும் பார்த்து சரியாக அணுகுவீங்க. அது நல்ல ஒரு பலனை ஏற்படுத்த கொடுக்கும். இன்றைக்கி நீங்கள் எடுக்கிற முக்கிய முய முடிவுகள் நல்ல ஒரு வளர்ச்சியை ஏற்படுத்தி கொடுக்கும். வேலை தொழிலை பொறுத்தளவுக்கு நல்ல ஒரு உங்களுக்கு ஆர்வம் அதிகரிக்கிற மாதிரி உங்களோட செயல்பாடு உங்களுக்கே சந்தோஷத்தை ஏற்படுத்தி கொடுக்கும். உங்களோட இலக்குகளை ஈஸியாக அடையிறதுக்கு உண்டான வாய்ப்பு, திருப்தியான நிலையோட உங்களோட வேலைகளை இன்னைக்கு செய்வீங்க. எந்த ஒரு பிரச்சனையும் இல்லை. நல்ல ஒரு முன்னேற்றம் தரக்கூடிய நாளாக தான் இருக்குது. கணவன் மனைவிக்குள்ளே பார்த்தீங்கன்னா நல்ல ஒரு சாந்தமாக செயல்பட்டு ரெண்டு பேருக்குள்ளேயும் நல்ல ஒரு புரிதல், நல்ல ஒரு சந்தோஷம், நல்ல ஒரு பொழுதுபோக்கு நிகழ்ச்சிகளில் கலந்துக்கிட்டு மனசை சந்தோஷமாக வச்சுக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்குது. முக்கிய முடிவுகள் எடுக்கிறதுக்கு உகந்த நாளாக இருக்கும். எந்த ஒரு பிரச்சனையும் இல்லாத நாளாக தான் இருக்குது. பண விஷயத்தை பொறுத்தளவுக்கு உங்களோட பணம் இன்னைக்கு நல்ல ஒரு உங்ககிட்ட இருக்கிற பாசிட்டிவ் ஆட்டிடியூட், வெற்றியை நோக்கி சொல்ற போகிற மனம், அதே மாதிரி எண்ணங்கள், பணத்தை சேர்க்க வேணுன்ற எண்ணம் எல்லாமே உங்களுக்கு சாதகமாக உங்களோட வங்கி இருப்பு அதிகரிக்க உதவியாக இருக்கும். புதிய முதலீடு செய்கிறதுக்கும் நல்லது. ஆரோக்கியத்தை பொறுத்தளவுக்கு உங்ககிட்ட இருக்கிற தைரியம் காரணமாக ஆரோக்கியத்தில் எந்த குறைபாடும் இல்லை. சந்தோஷமான நாளாக அமையும். அனைவருக்கும் நன்றி, வணக்கம். இந்த சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. வர வர வாரத்துக்கு ரெண்டு மூணு நாளைக்கு லைவ் போடலான்னு இருக்கிற அதே மாதிரி குரு பெயர்ச்சி பலன், உங்களோட சுயஜாதக பலன் எப்படி இருக்கும், எதிர்காலத்தை எப்படி மாற்றி அமைக்கலான்ற சில திட்டங்கள் தீட்ட உங்களுக்கு உதவியாக இருக்கிற மாதிரி இருக்குது. இதை பயன்படுத்திக்கிறது உங்கள் கையில் இருக்குது. நாங்கள் ஃபோர்ஸ் பண்ண முடியாது. நாங்கள் வந்து லைவை ஆன் பண்ணி விட்டுட்டு என்ன பலன் சொல்கிறோமோ அதுக்குண்டான விஷயங்களை நீங்கள் உங்களோட பிறந்த விவரங்களை போட்டு உங்களோட கேள்விகளை போட்டு பலனை தெரிஞ்சுக்கிறதுக்கு நல்லது. முடிஞ்ச அளவுக்கு ஷேர் பண்ணுங்கள். உங்களோட ஆதரவு எங்களுக்கு எப்பவும் தேவைப்படுது. எதிர்காலத்தில் உங்களுக்கு உண்டான விஷயங்களை நிறைய டீட்டெயிலாக சொல்கிறதுக்கு நிறைய முயற்சிகள் பண்ணிகிட்ருக்கோம். குறிப்பாக இது லைவு, அதனால தான் பண்ணிக்கிட்டு இருக்கு. இது உங்களுக்கு நல்லாவே உதவியாக இருக்கும். உங்களோட ஆதரவு தேவை. நன்றி, வணக்கம்.